காமராஜர் காமராஜர் கல்லூரி நிர்வாகமே, கல்லூரி நிர்வாகமே, கல்லூரி நிர்வாகமே, கல்லூரி நிர்வாகமே. கண்டிக்கின்றோம், கண்டி.
நான் காமராஜ் காலேஜ்ல இருந்து செகண்ட் இயர் கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிக்கிறேன். நாங்க வந்து இது வரைக்கும் போராடுறது என்ன அப்படின்னா, இன்னைக்கு வந்து நாங்க ரெண்டாவது நாளா போராடுறோம். நாங்க வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் டிபார்ட்மெண்ட்ல இருந்து எங்க எல்லா டிபார்ட்மெண்ட்ல இருந்துமே நாங்க சொல்றோம் ஃபீஸ் வந்து அதிகம் அதிகம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க வந்து கோரிக்கையை வந்து அதான் வைக்கிறோம், ஃபீஸை கம்மி பண்ணுங்க. கவர்மெண்டே வந்து கம்மியா தான், இது வந்து கவர்மெண்ட் எய்டட் காலேஜ் தான், கவர்மெண்டே கம்மியா தான் அனௌன்ஸ்மெண்ட் பண்றாங்க. ஆனா இவங்க ஏன் இருபத்தி ஏழாயிரம் நாற்பத்தி ஐயாயிரம் வாங்குறாங்க அப்படின்றது தெரியல. எங்களோட கோரிக்கை இது ஒண்ணுதான். நேத்து அதே மாதிரிதான் ரெண்டு பொண்ணுங்க வந்து இது பண்ணாங்க. அவங்க வீட்டுக்கு கால் பண்ணி உங்களை வந்து சஸ்பெண்ட் பண்ணிடுவோம் வச்சிருவோம். இப்ப நான் பேசுறேன், எனக்கும் நாளைக்கு அதே நிலைமை தான் நடக்கும் நான் நினைக்கிறேன். என்ன நடந்தாலும் பாத்துக்கிறோம் அப்படின்ற ஒரு தைரியத்துலதான் நான் இப்ப வந்து மூணு இதுல நான் வந்து பேட்டி கொடுத்துருக்கேன். மூணுலயுமே நான் இனிமேல் நான் பேட்டி கொடுக்க நான் ரெடியா தான் இருக்கிறேன். அதாவது என்ன அப்படின்னா, இப்ப கோரிக்கை எங்களோட கோரிக்கை எல்லாருக்குமே வந்து ஃபீஸை கம்மி பண்ணணும். ஒண்ணு போல பிகாம் பையனுக்கு ஒரு பையனுக்கு ஐம்பத்தி ஐயாயிரம் ரூபா. எதுக்கு இன்ஜினியரிங் காலேஜ் மாதிரி வாங்குறாங்க? கவர்மெண்ட் எய்டட் காலேஜ் தானே, அப்ப இன்ஜினியரிங் காலேஜ் போர்டை மாத்திர வேண்டியதானே? எதுக்கு காமராஜ் காலேஜ் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ்னு கல்வி தந்தை காமராஜர்னு பேர் வச்சிருக்காங்க காலேஜ்ல. ஆனா காலேஜ் பேர்ல பேர் மட்டும் தான் அப்படி வச்சிருக்காங்க தவிர்த்து உள்ள ஃபீஸ் எல்லாமே கொள்ளையடிக்கிறாங்க. பெசாடி இதுக்கு இன்ஜினியரிங் அப்படின்னு சொல்லிட்டு பேரை மாத்திருங்க, அவ்வளவுதான். எங்களோட கோரிக்கை ஒன்னே ஒண்ணுதான், எல்லாத்தையும் பேசுறது ஃபீஸை கம்மி பண்ணுங்க. எல்லாருமே கஷ்டப்பட்ட வீட்டுல இருந்து தான் படிக்க வராங்க, எல்லாருமே பட்டதாரி ஆகணும் அப்படின்றது அவங்கவுங்க அப்பா அம்மாவோட கனவு. அதனால ஃபீஸை கம்மி பண்ணி எல்லாருமே படிக்கிறதுக்கு வந்து வழிவகுத்து கொடுங்க அப்படின்றதுக்காக நாங்க அரசு வந்து கோரிக்கை வைக்கிறோம்.
நாங்கள் காமராஜ் காலேஜில் கம்ப்யூட்டர் சயின்ஸ் குரூப்பில் எய்டட் கோர்சஸில் படிக்கிறோம். எங்கள் அப்பா வந்து அவ்வளோத்துக்கு ஒன்றும் பெருசாலாம் வேலை பார்க்குறது இல்லை. இருந்தாலும் இந்த காலேஜில் வந்து எய்டட் கோர்சஸ்க்கே இவ்வளோ ஃபீஸ் வந்து கேட்குறாங்க. நார்மலாக இந்த கவர்மெண்ட்லேருந்து எவ்வளோ ஃபீஸ் கேட்குறாங்களோ அதை விட இங்கே வந்து ரொம்ப அதிகமாக கேட்குறாங்க. இப்போ நான்லாம் மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் படிக்கிறேன் அப்படின்னா உங்களுக்கு மெட்ரிகுலேஷன் ஸ்கூலுக்குன்னு மட்டும் தனியாக ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் தௌசண்ட் கிட்ட கேட்குறாங்க. எல்லாருக்கும் நார்மலாக ஆறாயிரம் ரூபா அப்படி இல்லைன்னா எய்டட் ஸ்கூல்ஸில் படித்தவங்களுக்கு வந்து டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் கேட்குறாங்க அப்படின்னா இங்கே வந்து மெட்ரிகுலேஷனுக்கு மட்டும் நாற்பத்தஞ்சாயிரம் ரூபா அப்படின்ற ஃபீஸ் வந்து கேட்குறாங்க. இங்கே வந்து எங்களுக்கு தனியாக மெட்ரிகுலேஷன் படிக்கிறோம் அப்படிங்கிறதுனால பெருசாக வேற எதுவும் ஸ்பெஷலாலாம் எதுவும் பண்ணுறதில்ல. இருந்தாலும் நாங்கள் அவ்வளோ ஃபீஸ் வந்து எப்படி கட்ட முடியும்? அது மட்டும் இல்லாமல் நாங்கள் எவ்வளோதான் ஃபீஸ் கட்டினாலும் இந்த ரசீதுன்றது வந்து வெறும் பேப்பரில் மட்டும் தான் எழுதி கொடுக்குறாங்க. அந்த ஒரு பில் அப்படின்றது வந்து இங்கே எதுவுமே கிடையாது. அதுவும் அது மட்டும் இல்லாமல் ஏதாவது நாங்கள் பேச போனால் கூட அதை ஏதாவது ஒன்று சொல்லி சமாளிச்சு விட்டுறாங்க. இப்போ நான் நேற்று நாங்கள் போராட்டம் நடத்தினப்ப கூட எல்லா பசங்களுக்கும் கால் பண்ணி வீட்டில் மிரட்ட தான் செய்கிறாங்க. எல்லாரும் பேரண்ட்ஸும் உள்ளே கூட்டு வரணும், நாங்கள் எல்லாரும் இந்த போராட்டத்தை வந்து பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி ஸ்டாஃப்ஸே எங்களை வந்து உள்ளு கூட்டு போகிறாங்க. இதில் இதுக்கு எங்களுக்கு நியாயம் கிடைக்கணும்.
நன்றி.
இன்று தூத்துக்குடி மாவட்டம் காமராஜர் கல்லூரியில் இரண்டாவது நாளாக தொடர் போராட்டம் என்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எதுக்காண்டி இந்த போராட்டம் அப்படின்னா, தூத்துக்குடி மாவட்டத்தில் சமீப காலமாக இருக்கக்கூடிய எய்டட் காலேஜஸில் வந்து அதிக அளவிலான ஃபீஸை வந்து ஹைக் பண்ணியிருக்கிறாங்க. எதுக்காண்டி அப்படின்னு பார்த்தா, எங்களுக்கு வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வந்து இதாகலை, அதிகமாக நாங்கள் வச்சிருக்கிறோம், அந்த காரணத்துக்காண்டி நாங்கள் வந்து ஃபீஸ் அதிகமாக வாங்குறோம் அப்படின்னு ஒரு கருத்து வந்து எழுது. மாணவர்களுடைய கருத்து என்ன அப்படின்னு பார்த்தா, எங்களுக்கு தேவையானது இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இல்லை, எங்களுக்கு தேவையானது முதல் கட்டமான படிப்பு, படிப்புக்கு அப்புறம் தான் எங்களுக்கு மற்ற எல்லாமே அப்படிங்கிற மாதிரி மாணவர்களிடையே வந்து கருத்து எழுது. இதை தொடர்ந்து இந்திய மாணவர் சங்கமும் ஆதரித்து கல்லூரி நிர்வாகமும் பேச்சுவார்த்தைக்கு போன முதல் கட்டமான பேச்சுவார்த்தைக்கு நேற்று போனதில்லை. ஒரு தெளிவான முடிவை வந்து அவங்க வந்து சொல்லலை. நாங்கள் வருஷம் வருஷம் நாலாயிரம் மூவாயிரம் கூட்டுவோமே தவிர குறைக்க மாட்டோம் அப்படிங்கிற கருத்தை தான் முன் வச்சாங்க. அது வந்து உடன்பாடாக ஆகலை அப்படிங்கிற பட்சத்தில் நாங்கள் வந்து பேச்சுவார்த்தையிலேருந்து வெளியே வந்துட்டோம். அப்படிங்கிறதுல இரண்டாவது நாளாக இன்று போராட்டம் வந்து நடந்துகிட்டு இருக்குது. இது எதுக்காண்டி அப்படி பார்த்தா, தூத்துக்குடி நகரத்துல ஒரு அரசு கல்லூரி இல்லாத அந்த ஒரு காரணத்துக்காண்டி இருக்கக்கூடிய இந்த எய்டட் காலேஜஸ்ல இவ்வளோ ஃபீஸ் வாங்குறாங்க அப்படிங்கிறத வந்து எந்த வகையிலையும் வந்து அனுமதிக்க முடியாது அப்படிங்கிறது தான். அதிகபட்சமா இந்த காமராஜ் காலேஜில் பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் இந்த பாடப்பிரிவுக்கு வந்து அதிகபட்சமா நாற்பத்தாறாயிரம் வரை வாங்குறாங்க. இன்னொரு ஒரு இருத்தவங்களுக்கெல்லாம் ஒரு ஐம்பத்தஞ்சாயிரம் வரை வாங்குறாங்கிறதான் மாணவர்களுடைய கருத்து. அதுல நம்ம கவர்மெண்ட் நிர்ணயித்த ஃபீஸ் எல்லாம் வச்சு பார்க்க சில ரொம்ப பன்மடங்கு கூட்டியிருக்கிறாங்க அப்படிங்கிறது தான். இதை வந்து உடனே உயர்கல்வித்துறையும் மாவட்ட நிர்வாகமும் உடனடியா அதுக்கு வந்து ஒரு தீர்வை வந்து கொடுக்கணும் அப்படிங்கிறது தான். இல்லை அப்படி வந்து அவங்களால இந்த போராட்டத்தை வந்து பார்க்க முடியல, வேற வேலைகள் இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல இருந்தாங்க அப்படின்னா மாவட்ட நிர்வாகத்துக்கு நாங்க வந்து ஒண்ணு சொல்லிக்கிற விரும்புறோம். மாணவர்களுடைய போராட்டம் என்பது தன்னெழுச்சியாகி பல்வேறு இடங்களில் போராட்டங்கள் எழுவதற்கு முன்னாடி இதுக்கு ஒரு நிரந்தர தீர்வு என்பது காண வேண்டும் அப்படிங்கிறதான். இப்ப இருக்கக்கூடிய நேரங்கள்ல வந்து வீட்டுல இருக்கக்கூடிய பெற்றோர்களுக்கு போன் அடிச்சு இந்த மேனேஜ்மெண்ட்ல உள்ளவங்க கால் பண்றாங்க. என்ன மாதிரி சொல்றாங்க அப்படின்னா, உங்க பையன் வந்து ரோட்ல நின்றுட்டு இருக்கிறான் அப்படின்னு வந்து பொய்யான தகவலை வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனா உண்மையான ஏன் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து வெளியே உட்காந்துருக்கான் அப்படின்னு பார்த்தா அவனோட ஃபீஸ் வந்து பன்மடங்கு உயர்த்தி இருக்கிறாங்க. ஏன்னா இப்ப ரோட்ல போற யாருத்துக்கும் வந்து நம்ம பெற்றோர்கள் வந்து சும்மா வந்து ஒரு அமௌண்ட் வந்து கொடுத்துட மாட்டாங்க. அதே மாதிரி கல்வி கட்டணம் என்பது அதிக அளவுல வாங்குறாங்க அப்படின்னா முறையான தகவலை சொல்லணும். ஒரு பில்லு கொடுக்கறது கிடையாது, ஒரு ரிசிப்ட் கொடுக்கறது கிடையாது. வெறும் ஒரு பேரை வச்சு காமராஜர் கல்லூரி நிர்வாகம் அப்படின்னு சொல்லி ஒரு சீல் அடிச்சு கொடுக்குறாங்க. இது எந்த வகையில இதை வந்து ஏத்துக்கிட முடியும் அப்படிங்கிறது தான். அடுத்ததா இங்க இருக்கக்கூடிய மாணவர்கள் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்களோட பேக்ரவுண்ட் வந்து ரொம்ப சின்னதுதான். மீன் பிடிக்கும் தொழிலாளியாவோ உப்பள தொழிலாளியாவோ தான் அவங்க அப்பா அம்மா வந்து இருந்துட்டு வராங்க. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில வந்து இவங்க எந்த அளவுக்கு மன அழுத்தத்தை உண்டாக்குறாங்க அப்படிங்கிறதுதான் மாணவர்களிடையே ரொம்ப அச்சத்தையும் ஏற்படுத்தியிருக்குது. மாணவர்கள் வந்து தன்னெழுச்சியா வெளியே வந்து உட்கார்ந்துருக்கிறாங்க. அதுக்கு ஆதரவா இந்திய மாணவர் சங்கம் எப்போதும் இருக்குங்கிறது தான். இதுக்கு வந்து மாவட்ட நிர்வாகமும் உயர்கல்வித்துறையும் உரிய நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறத வந்து கேட்டுக்கிறேன்.